நாட்டு மக்களுக்கு ஓர் நற்செய்தி. தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்தி என்னமோ நல்ல செய்தி தான். ஆனால் அதை செய்யும் போது நம்மளை என்ன பீதியாக்குவாங்கன்னு தான் தெரியாது. இப்போ நம்ம எவ்வளவோ குட்டிகள் நடிச்சிருப்போம், தாலுக்கா ஆஃபீஸ் முன்னாடி, விஏஓ ஆஃபீஸ் முன்னாடி, எவ்வளவோ கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு முன்னாடி. இந்த பட்டா வாங்குறதுக்கு நம்ம படுற பாடு, இருக்கிற இடத்துக்கு பட்டா வாங்குறதுக்கு கோழி குண்டு இருக்குல்ல, கோழி குண்டு, அந்த பட்டா வாங்குறதுக்குள்ள நம்ம கோழி குண்டு காலி ஆகிடும். அந்த அளவுக்கு படாத பாடு. அதை வாங்கினவன் கூட அது என்ன கஷ்டப்பட்டோன்றதை மறந்துடுவான். அது வாங்குறதுக்காக நடையா நடைகிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு மட்டும்தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம். ஏன்னா அதை செக்யூர் பண்ணணும். பட்டான்றது இருக்கிற இடத்துக்கு உனக்கு கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு அடையாளம். இப்போ நமக்கு ஒரு ஆதார் கார்டு கொடுக்குறாங்க, இல்லை நீ தான் அப்படின்ட்டு, அந்த மாதிரி இந்த இடம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு நமக்கு கொடுக்குற ஒரு சர்டிஃபிகேட். இப்போ கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணிருக்கு, இந்த மாதிரி பட்டா இல்லாத நிலங்களில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அதாவது அந்த புறம்போக்கு நிலம்பாங்கல்ல, அது என்ன புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் சரி, கல்லாங்குத்து நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை கிராமணத்து நிலமாக இருந்தாலும் சரி, நஞ்ச புஞ்ச எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தவிர இவங்க மட்டும் இதுக்கு முதல்ல அப்ளை பண்ண முடியாது. அவங்க இதுக்கு எலிஜிபிள் இல்லை. யார் என்ன, இந்த இது பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, நீர்நிலைகள் பக்கத்தில் அவங்க, அப்புறம் இந்த கோவில் நிலத்தில் ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துருக்காங்க இல்லைங்களா அவங்க, அப்புறம் இந்த கவர்மெண்ட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இடத்துல உட்காந்துருக்காங்க இல்லைங்களா அவங்க, அப்புறம் இந்த மேய்ச்சல் நிலம்னு சொல்லியிருப்பாங்க நிறையா அவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் அப்ளை பண்ணி ஏமாந்துடாதீங்க, உங்களுக்கெல்லாம் யாரும் தர மாட்டாங்க. அதே மாதிரி எப்படியாச்சும் இதை எனக்கு வாங்கி கொடுங்கன்னு யார்கிட்டையும் தேவையில்லாமல் காசை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இது நான் சொல்கிறது, கவர்மெண்ட் சொல்லலை, நான் சொல்கிறது. இதை பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவங்களை தாண்டி யாரெல்லாம், அதாவது பயன்பாட்டில் உள்ள பயன்படாத இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த இனிமேல் யாரும் வாங்கவே மாட்டாங்க, அதை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, கட்டணம் மட்டும்தான் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பட்டா கொடுக்குறாங்க. அது யாரெல்லாம் வந்து ஒரு 10 வருஷம் அந்த இதில் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 10 வருஷம், வெளியில் இருக்கிறவங்களுக்கு 5 வருஷம், அந்த இடத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க பேர்லேயே அந்த பட்டாவை பதிகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்களோ, அந்த பட்டாவை பதிகிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய வேலைகள் முதல்ல யார் யாரெல்லாம் அதுக்கு வந்து எலிஜிபிள். நான் ஆல்ரெடி எலிஜிபிள் இல்லாதவங்களை சொல்லிட்டேன். எலிஜிபிள் அப்படின்றது இப்போது சிட்டிக்குள்ளே, இப்போது ஃபார் சென்னைன்னு வச்சுக்கோங்களேன், இதை சுற்றி ஒரு 18 கிலோமீட்டர் இருக்கிறாங்கல்ல அவங்க. அதுக்கப்புறம் இந்த ஊராட்சி இருப்பாங்கள, பேரூராட்சி இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ஒரு 8 கிலோமீட்டர் சுற்றளவில் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் டாக்குமெண்ட்ஸ். அந்த டாக்குமெண்ட்டு அங்கே ஆதாரு, ரேஷனு, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி பில்லு, கேஸ் பில்லு என்னென்ன இருக்கோ. இன்னும் முக்கியமாக சொல்ல போனோம்னா சொத்து விவரங்கள்லாம் கூட கேட்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்தீங்க, யார்கிட்ட கொடுக்கணும்னா விஏஓட்ட கொடுக்கணும். அந்த விஏஓ அதை பார்த்துட்டு சரி பார்ப்பார். இதில் வருஷ வருமானம் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னா அதை அவங்க பேருக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த இடத்த நீங்கள் எக்ஸ்ட்ரா காசெல்லாம் எதுவும் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டாம். ஒரு வேளை 3 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு ஒரு வேல்யூவை போட்டு பண்ணுவாங்க அப்படின்றது. ஸோ இது எல்லாம் எங்கே வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும்னா, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் லோக்கலில் விஏஓ அவர் பார்த்ததுக்கப்புறம் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து பார்ப்பாங்க, தாலுகா ஆஃபீஸ்க்கு மேலே மாநில அளவில் இருக்கிறவங்க பார்ப்பாங்க. இது எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு எல்லாம் ஓகேயா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதில் நிறையா குளறுபடிகள் இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல நாங்கள் இருக்கோம்னு சொல்லி நம்மளை மாதிரி சாதாரணமான ஆட்கள் நிரூபிக்கிறது கஷ்டம். ஆனால் வேறு மாதிரியான ஆட்கள் ரொம்ப ஈஸியாக அதை வந்து, ஏன்னா இப்படித்தானே பல இடங்கள் வாங்கினது, பேர் வாங்கி போட்டு இது பண்ணி வச்சுருப்பாங்க, நிறையா பேர் பேரில் வாங்குவாங்க. அதனால் இந்த ப்ராசஸ்ன்றது கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸ். இதை வந்து டிசம்பர் 20, 2025 வரைக்கும் இந்த ப்ராசஸை சரி பண்ண சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 89,000 இடங்களுக்கு பட்டா கொடுக்கறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அடிஷ்னலாக நிறைய இடங்கள் உள்ளே வரும், நிறைய இடங்கள் வெளியில் கழியும், ஏகப்பட்டது இருக்குது. பட் ஆனால் இதுக்கு ஹெல்ப்லைன்ஸுன்னு சொல்லிட்டு எதுவும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் நேரடியாக நீங்கள் உங்களோட விஏஓ மூலியமாக தான் இதை சரி பண்ண முடியும். ஆனால் இங்கே விஏஓ அப்ரூவ் பண்ணாலும் இதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு மேற்கட்ட அடுத்த கட்ட இடங்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால் இந்த தனியாக கவனிக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஏன் வரலன்னா அவன் சட்டையை கூட நம்மளால் பிடிக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ஏன்னா கடைசி நேரத்தில் தான் நமக்கு எல்லாம் தெரியும். அந்த நேரத்தில் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆரம்ப நிலையிலேயே எல்லாத்தையும் போயிட்டு பார்த்துட்டோம்னா எது வேணும் எது வேணாம், நமக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதையும் பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்பயே போயிட்டு விஏஓ விடாமல் பிடிச்சி உழுக்குங்க. என்ன பண்ணணும்? என் இடத்த என் பேருக்கு மாற்றுறதுக்கு நான் என்ன பண்ணணும்? காலையில் டார்ச்சர் பண்ணுங்கன்ற பரவாயில்ல, கொஞ்ச நாள் தானே.